விஜய் ரசிகர்கள் மிக மிக கவனம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம விஜய் அவர்களோட அரசியல் நகர்வு அதை பற்றி தான் பேச போகிறோம். இப்போ குறிப்பாக சொல்ல போனாக்கா பெரம்பலூரில் தன்னோட தேர்தல் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார் திரு விஜய் அவர்கள். தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கி இரண்டு மாநாடுகள் சிறப்பாக நடைபெற்று முடிந்த நிலையில் இப்பொழுது தேர்தல் பிரச்சாரத்துக்காக சுற்றுப்பயணம் தமிழ்நாடு முழுக்க மேற்கொள்ள இருக்கிறார். அதில் முதல் கட்டமாக பார்த்தீங்கன்னா இப்போ பெரம்பலூருக்கு போகிறதா இருக்கார். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திருச்சியில் சில இடங்கள் அவங்க கேட்டாங்க, காவல்துறை அதுக்கு வந்து பர்மிஷன் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மறுத்துட்டாங்க. ஸோ இந்த நிலையில் தான் பார்த்தீங்கன்னா இப்போ பெரம்பலூரில் வர்ற சனிக்கிழமை ஃபஸ்ட்டு அவரோட தேர்தல் பிரச்சாரம் இருக்க போகுது. இதுக்காக பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வந்து டிவிகே சார்பாக எதிர்கொண்டிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக சொல்லணும் பார்த்தீங்கன்னா நம்ம கட்சியோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மேலே வந்து வழக்குகள் பதிஞ்சதாக இருக்கட்டும், அதே போல் திருச்சியில் மாநாடு ஐ மீன் அந்த சுற்றுப்பயணத்தின் போது திருச்சியில் கேட்ட இடத்துல கொடுக்காம அதை மறுக்கப்பட்டதாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை பார்த்தீங்கன்னா அவங்க எதிர்கொண்டு இருக்காங்க. இதெல்லாம் கடந்து தான் விஜய் அவர்கள் வந்து ஒரு அறிக்கையில் வாயிலாக வெளியிட்டார். என்ன எங்களை பார்த்து பயப்படுறீங்களா, திமுகவை பார்த்து நேரடியாகவே கேட்டிருந்தார். என்ன எங்களை பார்த்து அஞ்சுகிறீங்களா, அஞ்சுகிறாங்க அப்படி எங்களை பார்த்து அஞ்சுகிறீர்களா அப்படின்ற வார்த்தை ரொம்ப எப்படி சொல்கிறது, ஒரு ஐம்பது ஆண்டு கால திமுக வரலாற்றை ஒரு ஒரே கேள்வியில் நொறுக்கடிக்கப்பட்ட கேள்வி அப்படின்னே சொல்லலாம். உண்மையாக சொல்லணும், கள நிலவரம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யதார்த்தமாக பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களை பார்த்து திமுக நடுங்குது அப்படின்றது உண்மைதான். நடுங்குது அப்படின்னா அரசியல் களத்தில் சொல்கிறேன். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் எங்கே போனாலும் கூட்டம் கூடுது. மதுரை மாநாடுலாம் சொல்ல முடியாத அளவுக்கு கூட்டம் வந்துருச்சு. இதை தி திமுகவில் ஜீர்ணிச்சிக்க முடியல. ஸோ that அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா காவல்துறையை கைக்குள்ளே வச்சுக்கிட்டு விஜய் எங்கே போகிறாரோ அங்கே நீங்கள் பர்மிஷன் கொடுக்காதீங்க, எந்த தேர்தல் சுற்றுப்பயணம் இருந்தாலும் அதுக்கு ஒரு ப்ராப்பரான பர்மிஷன் இல்லை, ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அதை வந்து நீங்கள் நெக்லெக்ட் பண்ணிவிடுங்க அப்படின்ற மாதிரி காவல்துறைக்கு சில அறிவுரைகளை வழங்கி இருக்கிறதா தகவல் வெளியாகிருக்கு. இதை நாம் எப்படி பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க பிரச்சாரத்துக்கு போகும்போது மட்டும் கூட்டமே சேராதா? பிரச்சாரம் எதுக்கு பண்ணுறாங்க? கூட்டம் கூட்டணும், கூட்டம் சேர்க்கணுன்றதுக்காக தான் தேர்தல் பிரச்சாரம். இவங்க மட்டும் திண்ணை பிரச்சாரத்துலேருந்து தெரு பிரச்சாரம் வரைக்கும் ரோட்டை அடிச்சுக்கிட்டு பேனர் வச்சுக்கிட்டு பிரச்சாரம் பண்ணுவாங்களாம். ஆனால் புதுசாக வர்றவங்க இல்லை ஆளுங்கட்சி எதிர்த்து நிற்கிறவங்களாம் வந்து பிரச்சாரமே பண்ணக்கூடாது. இது என்னங்க அவங்க நியாயம் அப்படின்ற மாதிரி தானே இருக்குது. ஸோ that இப்போ வந்து ஒரு கலை யதார்த்தத்தை சொல்கிறேன். விஜய் அவர்கள் பிரச்சாரத்துக்கு போயிட்டு ஏதாவது லோக்கல் பாடி இஷ்யூவை பேசிடுவார். அதாவது லோக்கலில் இருக்க பிரச்சனையை இப்போ ஒரு ஏரியாவுக்கு போகிறாருன்னா அந்த ஏரியாவில் இருக்க பிரச்சனையை பேசிடுவார். ஏற்கனவே இருபத்தஞ்சி பர்சன்டேஜ்ன்றானுங்க. இந்த மாதிரி ஃபீல்ட் லெவலில் போயிட்டு விஜய் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா நாற்பது ஐம்பதுன்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்ற பயத்தில் தான் வந்து திமுக வந்து இந்த திருச்சியெல்லாம் பர்மிஷன் கொடுக்கல அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ எனிவே நான் ஆரம்பத்தில் சொன்னேன், விஜய் ரசிகர்கள் ரொம்ப ஜாக்கிரதை, தொண்டர்களும் அதை விட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. காரணம் என்ன நான் சொல்கிறேன். இப்போது நீங்கள் எதிர்க்க போகிறது ஒரு ஐம்பது ஆண்டு கால பாரம்பரியம் மிக்க திமுகவை.
அதோடு இல்லாமல் அவங்களுக்கு அரசியல் பார்த்தீங்கன்னாக்கா ஏ டு இசட் எல்லாமே தெரியும். அண்டர்வேர்ல்டு வேலையிலேருந்து எல்லா வேலையுமே தெரியும். ஒரு அரசியல் இயக்கத்தை எப்படி கொண்டு போகணும், அதில் பிரச்சனை வந்துச்சுன்னா அதை எப்படி சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து அரசியலில் இப்போ தான் புதுமுகம். நீங்கள் சினிமா துறையில் விஜய் அவர்களுக்கு அனுபவம் இருந்த அளவுக்கு அரசியலில் கிடையாது. என்னை பொறுத்த அளவுக்கு நான் நம்ம எங்கள் ஊரில் நான் நான் சந்தித்த சில அரசியல் பிரச்சனைகள், நம்ம ஒரு இயக்கத்தை ஆதரிக்கும் போது ஆளுங்கட்சியாக இருக்கிற அதிகார வர்க்கம் நம்ம எப்படிலாம் முடக்கும் அப்படின்னு நம்ம அனுபவிச்சிருக்கோம். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், விஜய் ரசிகர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். உதாரணத்துக்கு சொல்ல போனால், இப்போ நீங்கள் வந்து பூத் கமிட்டி போட போட ஆரம்பிக்கிறதுலேருந்து உங்களுக்கு பிரச்சனை வரும். இப்போது வந்து நான் சார்ந்திருக்கிற ஒரு இயக்கத்துக்காக நான் நல்லா பூத் ஏஜெண்ட்டாக போகிறதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கும். எதிர்த்தாப்புல இருக்க ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும், இப்போது திமுகலாம் இருக்காங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு குண்டாஸ் மாதிரி செயல்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து கேன்வாஷ் பண்ணுறதுக்கு கேம்பெயின் பண்ணணும். அதாவது பூத்து ஒரு பூத்துலேருந்து ஒரு நூறு மீட்டருக்கு அப்பால், இரநூறு மீட்டருக்கு அப்பால் நின்று வர்றவங்கள்ட்ட நம்ம மைண்ட் வாஷ் பண்ணணும். மைண்ட் வாஷ்னு சொல்ல முடியாது, கேன்வாஷ்னு சொல்கிறோம். இந்த மாதிரி எங்கள் கட்சி இந்த மாதிரி நல்ல கொள்கைகளை வச்சுருக்கு, எங்களுக்கு வாக்களிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் உங்களால் போட முடியுமா நீங்கள் இருக்கிற ஏரியாவில்னு ஒன்று. அதுக்கப்புறமா திமுக வந்து எப்படிலாம் உங்களை வந்து காவு வாங்க நினைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ விஜய் அவர்கள் குறிப்பிட்ட ஒரு மாவட்டத்தில் ஒரு தொகுதியில் ஒரு கேண்டிடேட்டை போடுறாருன்னு வச்சுப்போம். இப்போ ஒரு எக்ஸ் ஒரு தொகுதி, அந்த கேண்டிடேட்டை விலைக்கு வாங்கவும் தயாராக இருப்பாங்க. கேண்டிடேட் கொஞ்சம் வீக்காக இருந்துச்சுன்னா அவங்கள கூட்டு போய் மிரட்டவும் செய்வாங்க. ஏன் கூடுதலாக அவங்கள தாக்க கூட முயற்படுவாங்க. இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் ஏன் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இதெல்லாம் நாங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு தான் வந்திருக்கோம். நீங்கள் ஒரு வீக்கான கேண்டிடேட் அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அந்த ஏரியாவில் இருக்கிற திமுகவில் இருக்கிற, திமுகன்னு சொல்ல பொதுவாக வளர்ந்த கட்சியில் இருக்கிறவங்க எல்லாருமே உங்களை டார்கெட் பண்ணுவாங்க. உங்களை வந்து எப்படி சொல்கிறது, ஃபினான்ஷியல் ரீதியாக மிரட்டுவாங்க, சமூகம் சார்ந்து மிரட்டுவாங்க, படைபலம் சார்ந்து மிரட்டுவாங்க, பணபலம் சார்ந்து மிரட்டுவாங்க, உங்களுக்கு பணத்தாசை காட்டுவாங்க. ஏ ஒரு வரைக்கும் எவ்வளோ செலவு பண்ணியிருக்க, ஒரு அஞ்சு லட்சம் செலவு பண்ணிருப்பியா, அந்த பத்து லட்சம் வாங்கிட்டு போ ஓரமாக, தேவையில்லாமல் கடங்காரன் ஆகிடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வழியிலுமே உங்களுக்கு வந்து மிரட்டல் வரும். இதில் வந்து நான் வந்து எப்படி நான் இதை உறுதி உறுதிபூர்வமாக சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம நிறையா பயணிச்சிருக்கோம். நம்ம எப்படி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கள அனுப அனுபவம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு ஒரு அட்வைஸும் சொல்ல முடியாது, சில ப்ரிகாஷன் சொல்லாங்களே, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். நீங்கள் அதெல்லாம் ஸ்ட்ரகிள் பண்ணி வருவீங்களான்னு ஒரு கேள்வி. கேண்டிடேட் அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கணும். களத்தில் நின்று போச்சுன்னா கொள்கை ரீதியாக நீ என்னை எதிர்த்து பாருங்கள் அப்படின்ற அளவுக்கு இருக்கணும். உங்களை என்ன வேணாலும் செய்யலாம். எப்படி சொல்கிறது, பணத்தை ஆசை காட்டி மிரட்டலாம். நான் சில வார்த்தைகள்லாம் தவிர்க்கணும்னு நினைக்கிறேன். இந்த மது மாது எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நடக்கும். இதெல்லாம் களத்தில் நடக்கும். ஸோ ஒரு ஐம்பது ஆண்டு கால ஐம்பது அறுபது ஆண்டு கால திமுக உங்களை பார்த்து இப்போதைக்கு நடுங்கி இருக்குன்னா, நீங்கள் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் வாங்குறீங்க, வாங்க போகிறீங்க அப்படின்னு ச ஊடகங்களும் சமூக வலைதளங்களும் வெளியிட்ட கருத்துக்கள் தான் காரணம்னு நினைக்கிறேன்.
நீங்கள் களத்தை எப்படி கையாள போகிறாரு விஜய் அப்படின்னு எனக்கும் தெரியல. நானும் அவளோட காத்துட்டு தான் இருக்கேன். ஸோ விஜய் ரசிகர்கள், விஜய் எல்லா இடத்துக்கும் வரமாட்டார், உங்களை காப்பாற்ற மாட்டார். உங்களுக்கு வந்து கள நிலவரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கடுமையாக இருக்கும். நான் மீண்டும் உங்களை எச்சரிக்கிறேன். அதை தாக்கு பிடிச்சி முன்னாடி வரவங்க தைரியமாக முன்னாடி வாங்க. அதெல்லாம் தாக்கு பிடிக்க முடியுமான்னு நல்லா யோசித்து பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒன்ஸ் நீங்கள் பாதிக்கப்பட்டீங்க அப்படின்னா அதை அதை ரீஃபைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ கல நான் உங்களை பயமுறுத்த தான் நினைக்க வேணாம். ஒரு ஃப்ரெண்டாக சொல்கிறேன். இது ஒரு நீங்கள் ஒரு முன்னெச்சரிக்கையாக எடுத்துக்கோங்க. இதெல்லாம் பின்னாடி நடக்கும். இன்னும் ஏழு மாதம் இருக்குது. பட் நீங்கள் கடைசி பதினஞ்சு நாள் தான் ரொம்ப குரூஷியல் தேர்தலில். இன்னும் சொல்லப்போனால் ரெண்டு கட்சியுமே பணம் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா சராசரியாக ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் ஒரு வாக்குக்கு கொடுக்க தயாராக இருக்காங்க. ஏன்னா களம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இது வரைக்கும் எதிர்பாராத ஒரு களம். நாலு முனை போட்டி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் முதல் முறையாக இது தொங்கும் சட்டமன்றம் அமையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த தேர்தல் வந்து இது வரைக்கும் சந்திக்காத ஒரு மிக மட்டமான தேர்தலாக தான் இருக்கும். அது எனக்கு நல்லா புரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லா கட்சியுமே செலவு செய்ய தயாராக இருக்காங்க. இதுவரை ஆண்ட கட்சியும் சரி, எதிர்கட்சியாக இருந்தவங்களும் சரி, இப்போ இருக்கிற எதிர்கட்சியும் ஆளுங்கட்சியும் சரி, பணம் கண்டிப்பாக கொடுப்பாங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு ஓட்டுக்கு ரெண்டாயிரத்துக்கு கொடுக்கறதுக்கும் தயாராக இருப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ that கலா யதார்த்தத்தை புரிஞ்சிக்கிட்டு விஜய் ரசிகர்கள் மிகவும் இந்த சுற்றுப்பயணத்தெல்லாம் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். எந்த டைமில் உங்களை எப்படி வேணாலும் கேஸ் போடுவாங்க. இப்போ போலீஸ் தரப்பில் சொல்லியிருந்த, அதாவது காவல்துறை தரப்பில் சொன்னதெல்லாம் பார்த்தா நம்மளுக்கு நகைப்புக்குரியதாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா கூட்டம் சேர்ந்துரும், அதனால தான் நான் உங்களுக்கு பர்மிஷன் தர மாட்டேன். ஐயோ, கூட்டம் கூட்டத்துக்காக தான் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. கூட்டத்தை கூட்டினா தான் அரசியல் கட்சி. அப்புறம் எப்படி அவங்க கொள்கையை சொல்லுவாங்க, எப்படி மக்களை சந்திப்பாங்க, எப்படி ஓட்டு வாங்குவாங்க? ஸோ இந்த வீடியோவை இதோட முடிக்கிறேன். நான் சொன்ன கருத்து உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், பிடிக்கும்னு நினைக்கிறேன். கலை யதார்த்தத்தை சொல்லியிருக்கேன். ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய நேரம் விஜய் ரசிகர்கள் அவர்களுக்கு. நான் உங்களை ப்ளேம் பண்ணுறதா நினைக்க வேணாம். நான் அனுபவிச்சிருக்கேன். இந்த கலா யதார்த்தம் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். ஏன்னா நான் ஒரு சொந்த ஊரில் இருந்துட்டு நம்மளை சார்ந்த ஒரு கட்சிக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுக்கும்போதே அவ்வளோ ப்ராப்ளம் வரும். இப்போ நீங்கள் விஜய் ரசிகர்கள்லாம் சென்னையில் நிறைய பேர் இருக்கீங்க, தொகுதி விட்டு தொகுதி போய் வேலை பார்ப்பீங்க. அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் வரும். ஸோ அதை நல்லா ஃபேஸ் பண்ணுறதுக்கு தயாராக இருங்க. தெம்பாக தைரியமாக போராடுங்க அப்படின்னு நான் சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.